அட போய்ங்க, தலைக்கு மேல போகுதுடா பூவை.
அடக்கம்.
அடக்கம்.
அடக்கம் அமரர் உய்க்கும், அடங்காமை ஆறில் உய்த்துவிடும்.
வருவார் என்று வழிமேல் விழிவைத்து காத்து கொண்டிருக்கேன். என்னங்க என்னங்க, போகும்போது சந்தோஷமா போனீங்க, வரும்போது எனக்கு சோகமா வரீங்க.
கன்னிகாமரத்துல ஒரு அம்மா கௌரி விரதம் இருந்தாங்க இல்லையா, அவங்க என்னோட தாயா இருப்பாங்கன்னு நினைச்சுதான் அங்க போனேன். அங்க போன பிறகுதான் தெரியுது அவங்க என்னோட தாய் இல்லைன்னு சொல்லிட்டு.
அப்படியா?
அதனாலதான் முக வருத்தத்தோட வந்துருக்குமா.
என்னங்க, இருந்தாலும் இப்பொழுதே நம் இருவரும் இன்பமா இருக்கலாங்க. ஆடிப்பாரு.
ஆகட்டுமா. பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, என்று எண்ணி பேசாமல் வந்த பொன் வண்ண சிலையேவா.
பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, நன்று எண்ணி பேசாமல் வந்த வண்ணமே நிலையேவா.
மலர் கொல்ல வந்த தலைவாவா, மனம் கொல்ல வந்த இறைவாவா, கையோடு கொண்டு தோளோடு சேர்த்து கண்மூட வந்த கலையேவா.
ஏய் வாடா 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 வாடா. ஏய், என்னுடைய மகளை பார்த்தாயா?
எஜமா பாத்துன.
ஆண்டவனுடைய முகத்தையே பார்க்கவில்லை.
ஆமா ஆமாங்க.
பூ எப்படி எடுத்து கொடுக்குது பாரு. அடாடாடா, பூக்காரனும் பரவாயில்ல, அவன் பாட்டுன்னு பூ கட்டுறான், இவன் பாட்டுன்னு பூ எடுத்து கொடுக்குறான்.
ஆமாங்க.
இப்படியே போனா நல்லா இருக்கும்.
ஆமா.
எடுத்து கூட கட்டுட்டான்.
கோடை காலத்தில் நிழலே நிழலே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா.
கோடை காலத்தில் நிகழே நிகழே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா.
கோடை காலத்தில் நிழலே நிழலே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா. ஆடை கட்டிய ரதமே ரதமே அருகில் அருகில் நான் வரவா. அருகில் வந்தது உருகி நின்றது உறவு தந்தது முதலிரவு. இருவர் காணவும் ஒருவராகவும் நிலவில் வந்ததால்
நிலவு.
ஏய் வாடா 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 வாடா. அட போய்ங்க, தலைக்கு மேல போகுதுடா பூவை.
அடக்கம்.
அடக்கம்.
அடக்கம் அமரர் உய்க்கும், அடங்காமை ஆறில் உய்த்துவிடும்.
ஆ திருக்குறள் நல்லா பேசுறடா நீ.
இதாங்க டிசிப்ளின். இதான் டிசிப்ளின். குணமென குன்றாடி நின்றார் வெகுளி கணமேயம் காத்தல் அரிது. குணங்கிறவர் தான் நீ இப்போ குன்று மேல இருக்கிற.
ஆ
இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்து தெரிய போகுது யார் யார் குணம் எங்க இருக்குதோ.
சரி. ஏய் பாத்தியா பூ கட்டுற விதத்தை அற்புதமா இருக்கு.
ஓ சரிங்க. ஆமா.
ஆனா இவன் பூ கட்டிக்கிறான், இன்னும் ஒரு ஒரு மொய் கூட கட்டலடா.
ஏ நூல் ஆகி போச்சியா?
நூல் வாங்கி அந்த கொடுக்காதோ, நூல் வாங்கி தான் ஓமர்த்தோம், நூல் வாங்கி அது கொடு.
நான் வாங்கி கொடுத்தா என்ன அடிப்பியா?
ஏய் சரி, இப்படியே கட்டிக்கிட்டே இருக்கட்டும்.
ஏ
வா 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 வா.
செக்கே சிவந்த இதழோ இதழோ பவளம் பவளம் செம்பவளம்.
சிறந்த இதழோ இதழோ பவளம் பவளம் செம்பவளம்
செக்கே சிவந்த இதழோ இதழோ பவளம் பவளம் செம்பவளம். தேனில் ஊறிய மொழியில் மொழியில் மலரும் மலரும் பூ மலரும். எண்ணி வந்தது கண்ணில் நின்றது என்னை வென்றது உன்முகமே. இந்த பூமியில் அன்பு மேடை காதலர்
என்றும் காதலர் காவியமே.
மா, நாம் இருவரும் இப்படியே எப்போதும் சந்தோஷமா இருக்க வேண்டும்.
என்னங்க? அப்படியே
நம்ம பிரிக்க யாராலும் முடியாது. உட்கார்.
வாடா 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 வாடா. டேய், இங்கதான் பூ கட்டிருந்தாங்க.
ஆ ஆமாங்க.
என்னடா பூ கட்டி?
கவனிக்க மாட்டியா?
காணுமே தெரியலீங்களே.
ஏய் என் மகன் இங்கதான் பூ கட்டிருந்தா எங்க போனா?
ஆ
ஏன்னா பாத்தீங்களாமா நீங்க என்ன?
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை? இதயத்தில் விழுந்தது திருமண மாலை. உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம். உலகம் நமக்கினி ஆனந்த கோலம். இருவர் என்பதே இல்லை.
நிறுத்து நிறுத்து.
நிறுத்து.
ஏய் இங்க இருப்பது நம்ம ரெண்டு பேர் தாங்கிறோம்.
ஆமா.
ஆடவருடைய குரல் பாடலாக கேட்கிறது. யாரா இருக்கா?
பி ஏ ரகுமான் பாடுறாரு.
ஒண்ணுமே. ஆ அவர் அங்க வந்துட்டாரு.
ரகுமான் பாடுறாரு. ஆமா.
ஆ ஆ சரி போடு.
ஏ
ஒரு பூவெடுத்து வைக்கணும் பின்னாலே, அத வைக்கிற பூ சொக்கினம் தன்னாலே. ஏ மச்சான் மச்சான் அட மல்லிய மச்சான், ஏ மச்சான் மச்சான் மல்லிய மச்சான், வச்சடியிலே என்னம்மா உண்டாச்சு?
நிறுத்து. ஏய் இதுக்கு முன்ன ஆம்பளை பாடினா இப்ப பார்த்தா பொம்னாட்டி பாடுறாடா.
ஆ
யாராடா இருக்கா?
பொம்பளை பாடுறாங்களா?
ஆ பி சுசீலாவாது.
பி சுசிலா பாட்டு. ஆமா.
அப்ப டாடி,
ஆ என்னடா தடி கிட்டிருந்து என்னுடைய மக குரல் கேக்குது.
அப்ப
ஆமாங்க.
மகளே என்னம்மா பண்ற?
என்னப்பா? அப்பா எனக்கு குளிர்ந்துப்பா, குளிர் தாங்க முடியல, அதனால முக்கோடு போட்டுன்னு உட்காந்துங்கிறப்பா.
ஆனா இன்னைக்கு சொல்றது நியாயம் தான்டா.
ஐயோ எனக்கு குளிர் தாங்க முடியல.
இப்ப கொஞ்சம் லேசா குளிர்து.
ஆகையால முக்காடு போடுங்கிற வெளியே வர முடியாமா?
ஆமாப்பா. ஐயோ நான் வெளியே வரல, நான் உள்ளே இருக்கேன், இன்பமா இருக்கும்.
ஆ, உள்ள இருந்தா இன்பமாகுதா?
ஐயோ குளிர், வெளியே வந்தேன்.
வேது போடுங்கிறாங்க.
ஓ, வேதா போடுறாங்க.
வேது. ஆமா,
வேக்காட்டுல வேது போடுங்கிறாங்களா, குளிர்ல வேது போடுறாங்களா?
வேக்காட்டுல வேது போடலாம்,
ஆ,
சின்ன ராசாவே சித்தெரும்பு ஒன்ன
குளிர்ல வேது போடக்கூடாது.
இல்ல போடுங்குதா?
கடிக்குதா, ஒன்னு சேராம அடிக்கடி ராத்திரி துடிக்குதா, வீசுற காத்தும் பத்தாது, வாங்கின பூவும் நிக்காது, அட முச்சுக்கு முச்சுக்கு ராவெல்லாம் பேசிக்கோரா.
துடிக்க போகுது. ஏய் நிறுத்து, திருட்டு முண்டா. என்ன? ஏய், ஏனா சின்ன ராஜாவை கட்டரும்பு புடுங்குதாம?
ஏய்
அப்ப நான் நான் தம்ப பாடுறேன்.
எங்க மகளே, நீ அம்மா பாடுறா, மெமிக்ரி பண்றியாம்மா?
ஆமா ஆமாப்பா.
அட பையன் மக பத்தியா, ஆம்பளை குரலும் பாடுறா, பொம்பளை குரலிலும் பாடுறா.
இப்ப கேக்குறீங்களே, கூந்தலில் பூ சூடினேன், கூடலையே நாடினேன், குடிவிட மனது துடிக்குது, கூட வேற நானும் தவிக்குது.
இப்ப வேணாம், நிறுத்து. டேய், ஆமா, என் மகன் ஒண்டி உக்காந்தா ரெண்டு கால் தானே இருக்கணும், நாலு கால் ஆகுது இங்க.
ஆமா, அந்த நிழல் அப்படி தெரியுதுங்க.
நீலா, டேய்,
நேல் தப்ப
ஏய்
இது நீலா நிஜமா, நீலா நிஜமா என்பதை இப்ப நான் பாக்குறேன்.
சரிங்க.
பாம்பு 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 பாம்பு! ஐயோ, அட படுபாவி, அட உன்னை விடுவதில்லை. ஓடி வந்தா தேடி விடுந்தானே, உன்னை விடுவதில்லை. ஏய், என்னோடு ஓடியாத உன்னை விடுவேனா? ஆனா என்னோடு ஓடியாத உன்னை விடுவேனா? விடுவேனா? விடுவதில்லை, விடுவதில்லை. ஆனா பிச்சைக்கார பையா, எவ்வளவு திமிருடா! இதுக்காக தான் டிப் டாப்பா நல்லா துணி மாட்டின்னு வந்தியா என் பொண்ணை டார் பண்றதுக்கு? ஏய், இன்னொரு முறை இது மாதிரி ஆடை நீ அணிவிக்க கூடாது. மத்தி கை கை கை.
முடியாது.
தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
தேவை மனசாட்சி, அது நீதி தேவனில் அரசாட்சி, அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி.
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி, மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி, மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. கடவுள்
ஆனா சதிக்காரா,
ஆனால் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
எவ்வளவு திமிருடா உனக்கு, எவ்வளவு திமிருடா நீ ஆடா. அப்பா அப்பா, அப்பா அப்பா
வேணப்ப,
ஆனா சதிக்கார சதிக்கார சதிக்க அவக்க மாதிரி எப்படிக்கிறா பாரு.
ஐயோ வேணப்ப.
என்ன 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 வேணாம்? ஆனா பாவிய டேய், எவ்வளவு திமிருடா உனக்கு. என்னுடைய மகளா கேக்குது உனக்கு. என்ன மக்கா கொடுத்தனா அப்படியா?
ஏன் ஏன் உன் பொண்ணை லவ் பண்ணக்கூடாது என்ன?
ஐயோ ஐயோ ஐயோ, ஆ பண்ணுவியா பண்ணுவியா பண்றியதா தெரியல. அடி உந்தாலும் இறக்க
ஐயோ காலையில அப்படி சொல்லாதீங்கப்ப.
உன் மாலை காயிட்டும் உன்னை மஞ்சா துணி போட்டு கொண்டு போய் குயில வச்சோம்.
ஐயோ அப்படி சொல்லாதப்பா.
நீ அடி ஒரு பொண்ணு, ஒரு பொண்ணு.
மாமா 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 அடிக்காத.
என்னது யாரு மாமா?
யா யா யா
ஐயோ பூக்காரன் என்ன மாமான்றாடே போச்சு. ஐயோ ஐயோ, அட கூகுள யார பார்த்து அங்கிள்ரா?
அங்கிள். ஆ யா
என்ன அங்கிள் கூப்பிடு.
என் பொண்ணு மேல கலாகாரி முட்டா, உன் பொண்ணு பாரு பூக்காரனை தள்ளி முட்டா.
என்ன? ஆ ஐயோ உனக்கு கூட கேவலம், உனக்கு கூட கேவலமா போச்சா? ஏய் அட படுபாவி,
ஏய், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு குரல் சொன்ன, குரல் சொன்ன
குணமென குன்றாரி நின்றார் வெகுளி கடமையும் காத்தல் அரிது.
அதுக்கு அர்த்தம் என்ன? அது பொருள் என்ன?
இப்ப இவரு இவர் குணத்து மேல இருக்கிறார் நல்ல குணம்.
ஆ
இப்ப தெரிப்பது பேர் குணம்.
என்ன குணம் தெரியா? என்ன என்ன
நீ குன்று மேல இருக்கிற, நீ குணங்கிற ஆளு குன்று மேல இருக்கிற பெரிய குன்று மேல.
ஆ
குணம் இல்லாத ஆள் எங்க வரணும்? குப்பையில கிடக்கணும்.
அது யாருக்கு குணம் இல்ல?
இந்த தெரிப்பது பாரு இன்னும் கொஞ்ச நேரத்துல.
ஆ ஒத்து போ.
ஆ
அடி படுபாவி, ஏய் எவ்வளவு ஆனவண்டி உனக்கு?
ஐயோ
நான் அவன் யாரவ யாரவ?
அப்ப கைக்கு இருந்த பொருளை விட கண்ணுக்கு இருந்த என் கணவரே எனக்கு போதும், தேவையில்லை.
என்னது உன் கணவனா?
ஆமா, அவர் தான் என் கணவர்.
யாரு அவன்?
ஆமா.
ஏய் கைக்கு நிறைந்த பொருளை விட கண்ணுக்கு நிறைந்த கணவனே உனக்கு போதுமா?
என்ன? ஆமாப்ப.
அடி படுபாவி, நேத்து காத்தால தான் அவனை பார்த்தேன். பார்த்த உடனே அவன் மேல உனக்கு லவ் வந்துடுச்சு. காலங்காலமாக உன் சிறு வயதிலே உன்னுடைய தாய் உன்னை விட்டுட்டு செத்து விட்டாடியே. அன்னைக்கே உன்னை கொண்டு போய் குழி நோண்டி போத்திருந்தா எனக்கு இந்த தொந்தரவு கிடையாது.
போய் நோண்டாதே பண்ணிடலாமே நம்ம.
ஏ ஏய் போனா அன்னைக்கே உன்னை கொண்டு போய் சுருக்காட்டுல பொச்சிருந்தா என்னுடைய ஆத்திரம் தீர்ந்து விட்டுருக்கண்டி. எவ்வளவு ஆணு உனக்கு. அன்றிலிருந்து இன்று வரை தாய் கூரை தீராமல் உன்னை நான் பொத்தி பொத்தி வளர்த்தேன். எப்படியெல்லாம் உன்னை பார்த்து பார்த்து வளர்த்தனடி. எனக்கு காட்டின நன்றி இதுதானா?
ஐயோ வேணப்படி எனக்கு
நான் தேவை கிடையாது. காலங்காலமா வளர்த்த இந்த தந்தை உனக்கு முக்கியம் கிடையாது.
வேணாம்
நேத்து காத்தால வந்தான் இந்த பூக்கார பையன். பூக்கார பையன் முக்கியமா உனக்கு?
அப்ப. அவர் அடிக்காதீங்கப்ப, அவர் அடிக்காதீங்க
ஏய் யார் அடிக்காத? ஏன் அடிக்கூடாது? ஏன் ஏய் ஏன் எங்க?
மாமா அங்க அடிக்காத என்ன? அங்க அடிச்சா இங்க வலிக்கும், இங்க வலிக்கும், இங்க அடிச்சா அங்க வலிக்கும்.
ஆ மாத்தி மாத்தி.
ஆமா, அந்த காந்தகம் இந்த இரும்பு துண்டை இழுத்து கொண்டது.
ஆனா இந்த இரும்பு துண்டே போல காந்தம் தான் வந்தது.
ஏன் நான் காந்தம் தான் வந்தது.
காந்தக காந்தகம் வருது.
அப்ப.
காந்த அப்பா அப்பா. ஏய், எப்ப இது கைக்கு நிறைந்த பொருளை விட கண்ணுக்கு நிறைந்த கணவனை நீ எப்ப போதுன்னு சொன்னியோ, இனிமேலு அவன் இந்த உலகத்தை பார்க்க கூடாது, உன்னையும் அவன் பார்க்கவே கூடாது.
ஐயோ வேணப்ப வேணப்ப அப்ப
அவனுக்கு இருக்க இரண்டு கண்ணையை நான் எடுத்து ஏய், எவ்வளவு ஆனவன் அவனுக்கு. என்னுடைய மகளா கேட்கிறது, என்னுடைய மக இப்ப பார், என்னுடைய கரத்தில இருக்கு இந்த தீனால் உன்னுடைய ரெண்டு கண்களையும் எரித்து சாம்பலாக்குகிறேன்.
ஐயா வேணாம் ஐயா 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 ஐயா.
ஐயா அம்மா திமிரு இருக்கு உனக்கு. அனாதை பையன், பிச்சைக்கார பையன், பணக்கார விட்டு பண்ண கேக்குது. ஏய்,
என்னங்க?
என்னங்க என்னங்க என்னப்பான்னு வரல, என்னங்கன்னு வரியா நீ? என்னங்க என்னங்க? ஏய் ஏந்திரு, அப்படி படுபாவி. ஏய், எவ்வளவு ஆணவம் உனக்கு பார்த்தாயா? இனி இவனுக்கு கண்ணே தெரியாது, உன்னை பார்க்க போவது கிடையாது. ஆகையால் இந்த நாட்டிலே உனக்கு இடமும் கிடையாது. நாட்டை விட்டு நாடு கடத்த போகிறேன். ஆகையால் நீ அணிந்து கொண்டிருக்கின்றாயே ஆடை ஆபரணம் ஒண்ணுமே உங்ககிட்ட இருக்கக்கூடாது. மொத்த கேட்டு கொடுத்துட்டு நடை கட்டு.
அப்ப
ஏய், மொத்த பண்ணி கொடுத்துட்டியா? மொத்த கொடுத்தியா?
அனைத்து கொடுத்து விட்டப்பா, எல்லாத்தையும் கொடுத்துட்டேன்
கொடுத்துட்டா? ஏய், உன்னுடைய கணவன் இரண்டு கண்களும் இல்லாமல் இருக்கின்றான். உனக்கு என்னடி பூ என்ன பொட்டு என்ன? அந்த பூவும் பொட்டுமோ எனக்கு சேர்ந்ததுதான் என்னுடைய நாடு.
அப்ப என் கணவரே உயிரோடு இருக்காருப்பா, அவர் ஒண்ணும் செத்து போலப்ப.
ஏய், பூ எடு. அவனை சாவணுமாவா?
ஐயோ சொல்வது கேளுங்கப்பா.
சாவச்சிருவேன், சாவச்சிருவேன், அவனை சாவச்சிருவேன்.
ஐயோப்பா
ஆனா நீங்க சாகக்கூடாது. என் கண்ணு எதிர வீதி வீதியா பிச்சை எடுத்துக்க நான் வேற மாதிரி போ. ஏய், எடுக்க வரியா இல்லையா? பொட்டு வருமா? இது பொட்டு. அந்த பூ எடுக்கிறியா? நான் எடுக்கிட்டா? எடு. உனக்கு என்னடி பூ என்ன பொட்டு என்னடி? ஆதாரம்
அப்பா இந்த பூவே எனக்கு சொந்தம் இல்லையா?
என்ன? பூவே உனக்கு சொந்தம் கிடையாது.
ஐயோ எடுத்துட்டு போயிடுப்பா, நீ எங்கடா போய் செத்துருப்ப, மானம் செத்துருப்ப.
கொடு. நான் வேல் மேலே கொடுப்பேன். நான் ஜாவா? ஏய், எவ்வளவு வான வண்டி. டேய், பணங்க. என்னது இது?
புஷ்பம்.
என்னது?
புஷ்பம்.
புஷ்பமா? புஷ்பம் பூவுன்னு சொல்லலாம், புய்ப்புன்னு சொல்லியா?
ஆமா, புஷ்பம்னு சொல்லலாம். Plus minus minus plus.
ஏய், போட்டேன்னா அப்படியே.
சரிங்க.
ஏய், இந்த பூவு இரவில மொட்டா இருக்கும், விடியற் காலையில இந்த பூ மலரும்.
ஆ ஆ ஆமா. சரிங்க.
மலர்ந்த பூவை விடியற் காலையில பறித்து ஆரமாக தொடுத்து பெண்ணினுடைய கூந்தலிலே சூடிக்கொள்வார்கள்.
ஏய் ஆமாங்க.
கூந்தலிலே சூடி வீதியில நடக்கும் போது இந்த பூவை கீழே வீழ்ந்துட்டா மீண்டும் பெண்கள் இதை எடுத்து கூந்தல் வைப்பாளா?
ஏய் ஆமா, தலையில வைக்க முடியாதுங்க.
கொண்டையில வைக்கவே முடியாது.
வைக்க முடியாது, முடியாது.
ஏன்னா இந்த பூவின் மகிமை ஒரு முறை வச்சா அதோட போச்சு.
ஏ அவ்வளோதாங்க.
மாலையா கொண்டு வருவாங்க, அம்மனுக்கு சாத்துப்படி செய்வார்கள்.
ஏய் ஆமா.
செய்து அடுத்த நிமிடம் இன்னொருத்தர் வந்து செய்யறாங்கன்னா அதை எடுத்து போட்டுருவாங்க.
ஏய்
எடுத்து போடுவதை மீண்டும் அம்மனுக்கு சாத்துப்படி செய்ய முடியுமா?
இன்னொரு ஜோடி போடலாமா மாலை?
ஜோடிப்புக்கு எங்க போடுவா?
ஆ போடக்கூடாது. ஆ சரிங்க.
ஏய் குறுக்கு கேள்,
இல்லை. ஆ சரி, போட முடியாது.
போட முடியுமா? எடுக்க முடியாது. ஆகையால் காலையிலே பூர்த்து மாலையிலே விதங்கும் இந்த மலர், இந்த மலரை மீண்டும் எடுத்து வைக்க மாட்டாங்க.
ஏய் சரி. ஏய்
பூவையும் பொண்ணையும் ஒரு இடத்துல வைன்னு ஏன் சொன்னாங்க?
ஏய் ஏ
பூவுக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்கின்றோமோ அதே போல் பூவை கசங்க போனா மீண்டும் எடுக்க மாட்டாங்க.
ஆமா, எடுக்க முடியாதுங்க,
பெண்ணுடைய வாழ்க்கைய தொலைச்சா மீண்டும் அது திரும்பி வருமா?
வராதுங்க.
வராது.
ஆமா.
எப்பொழுது இவ அவங்கிட்ட வாழ்க்கையை தொலைச்சாலும் இனிமேலு இந்த பூ எதுக்கு, பொட்டு எதுக்கு இவளுக்கு?
ஏய்
அப்பா வேணப்பா.
ஏய் வாங்க.
எதுவே?
ஏய், என்னுடைய மகன் என்னுடைய விருப்பத்திற்கு திருமணம் செய்திருந்தேன்னு வச்சுக்கோ.
ஏய் ஆமா.
எத்த என்ன ஒன்னு ரெண்டு சாத்தணுன்ற நான் அதான் இந்த மாதிரி பொண்ணு இருந்தாக்கா கம்னு இருப்பியா? நீ இருப்பியா? மானத்தை வாங்கிட்டாலாமா பெரியமா? இனிமேல் நான் எப்படி வாழ்வேன் இந்த ஊர்ல? தலை நிமிந்து நடக்க முடியுமா? ஒரு குடும்பத்துல ஒரு பெண்ணானவோ எப்ப தலை குனிஞ்சு போறாளோ அந்த குடும்பத்தில் இருக்கிற ஆணு தலை நிமிந்து நடப்பான். ஆனா எப்ப ஒரு பெண்ணு நெட்டா தலை நிமிர ஆரம்பிக்கிறாளோ அந்த குடும்பத்தில் இருக்கிற ஆணு தலை குஞ்சுக்குன்னு தான் போகணும். பத்து பேர் இருக்கிற இடத்த உட்கார இடத்த வந்த உடனே ஏம்பா உன் பொண்ணு எங்க போனான்னு கேட்பான். இதான கேள்வி. ஏய் இனிமே எப்படி நீலு கண்ணி வடிக்கிற எப்படி பாக்குற? ஏய் என்னுடைய மகளுக்கு பரிசு பொருளா எதுவுமே கொடுக்கல.
ஏய் ஆமா.
அவளுக்காக வரதட்சணை பொருள் ஒன்னே ஒண்ணுதாங்க இது.
ஏய் சரிங்க.
நாடு நகர உப்பு சட்டி வரவோட முதல் அவளுக்கு நான் தாரவாத்தி எழுதி கொடுத்திருப்பேன்.
ஏய்
எப்ப இந்த பூக்கார பையன் அவ கையில பிடிச்சாலும் இவ ஓடு காலியா தான் போனோம், இறந்துக்குன்னு தான் போனோம்.
ஆமாங்க. ஆமா.
ஆகையால் இவளுக்கு வேண்டியது கொண்டு வா போய். அடுத்தாடா ஏதாவது விட அந்த சொல்ற மாதிரி எங்கிட்ட கொண்டாந்து கொடுக்குறாடா?
உங்க தான் கொடுக்க சொன்னா?
ஏய், எங்கிட்ட கூட சொன்னா?
ஆ ஆமா, இதே தெருவா போ, பெரிய தெருவு.
ஆ ஆ
ஒரு ஒரு வீட்டில் நின்று அம்மா தான் என்ன கத்து அஞ்சை பத்து போடுவங்க எடுத்துன்னு வா.
கத்து ஆ ஆ
இந்த தெருவு போ, சின்ன தெருவு. ஒரு ஒரு வீட்டில் நின்று அம்மா தான் என்ன கத்து அஞ்சை பத்து போடுவாங்க, மொத்தத்தையும் சேர்த்து எடுத்துன்னு வா.
தெருவு தெருவு இல்லாத இடத்தையே காமிப்பேனியா?
வரல, இங்க பார்க்கல.
ஆ
பக்கத்தூர்ல இரநூறு ரூபாயில பிளாக்ல குவாட்டர் விற்கிது.
ஆ
ஆளுக்கு ஒன்று ஒன்று வாங்கி போட்டுக்கணும், வீட்டுக்கு போகலாம்.
ஏய், ஒவ்வொரு வீதியாக சென்று ஒவ்வொரு இல்லத்திலே நின்று நான் போய் அம்மா தாயே பிச்சை பாடுங்கம்மா, நான் போய் பிச்சை கேட்கணும், வசூல் பண்ணின்னு வந்தா அதில் நீ குடிச்சிட்டு போவ.
ரொம்ப பொருத்தமாக்குது.
ஏய், நான் எப்பேர் வெட்டுவன் ஜனராக பருந்தியவன்.
ஏய் எப்பேற்பட்ட நஞ்சாவட்ட மாலை.
உள்ள கைட்டு வச்சுக்கிற எத்து முடு வந்து.
ஆ சரி. ஏய்
ஆகையால் இதை நான் கொடுக்க மாட்டேன். ஓடுகாலி எப்போ ஓடுகாலியா போனாலும் இனிமேலு அவகிட்ட இதை தான் நீ தான் கொடுக்கணும்.
சரிங்க,
அவ எங்கன்னா இறந்துக்கிட்டு போட்டோம். குடு குடுறா குடுறா. இனிமேல அவங்க இங்க இருந்தாங்க அடுத்த கண்ணு
உண்டு.
உங்க கண்ணு கொளுத்திட்டு.
ஆ சரிங்க.
இந்நாட்டு மக்களே, யாராவது என் மக்களை அவருக்காக பறிஞ்சு அஞ்சு பத்து போட்டீங்களா பாம்பு போட்டு போச்சு முடிஞ்சு ஜாக்கிரதை.
ஆட்டோ பாமா ஜண்டு பாமா பின்னால் போட்டு போறோம், நாத்தடிக்கும்.
உனக்கு வைக்கிற வலுவான பாம்பு உன்னை வயசா எனக்கு நிம்மதியா இருக்கும். ஏய், அப்படி மீறி போட்டாங்க அவங்கள கொண்டாந்து என்னன்னு விடு, கரண்ட் கம்பத்தில் கட்டி ஜாட்டியால வலுவா அடிக்கிறான்.
ஏய் ஏய் சரிங்க, போட மாட்டாங்க.
போடுவாங்களா? ஜாக்கிரதை.
ஏய்
இனிமேல் இவர்கள் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது.
இருந்தா கூடாதுங்க.
ஆயிரம் மைலுக்கு அப்பால் பட்டது அரவங்காடு, அரவங்காட்டுல கொண்டு.
ஆ தாங்க.
செல்வி, உள்ளத்தின் கதவுகள் கண்களடா, இங்கே உறவுக்கு காரணம் பெண்களடா.
என்னங்க?
உள்ளத்தின் கதவுகள் கண்களடா, இங்கே உறவுக்கு காரணம் பெண்களடா. உள்ளத்தை ஒருத்திக்கு கொடுத்து விடு, அந்த ஒருத்தியை உயிராய் மதித்து விடு. உள்ளத்தை ஒருத்திக்கு கொடுத்து விடு, அந்த ஒருத்தியை உயிராய் மதித்து விடு. உள்ளத்தின் கதவுகள் கண்களடா.
அம்மா தாய்மார்களே, உதவி செய்யுங்கள் அம்மா. பெத்த அம்மாவே, ஏ ஆசை அம்மாவே, செல்ல மக வந்திருக்கே வேடிக்கை பாரம்மா. சின்ன மக வந்திருக்கே வாய் திறந்து பேசம்மா. அம்மா
அம்மாவே அம்மாவே வந்திருக்க கண் தீரந்து பாரம்மா. வந்திருக்க கண் தீரந்து.
என்னாச்சோ ஏதாச்சோ உசிரே போயிடுச்சோ என்னென்னமோ நான் நினைச்சு பதறி போனேம்மா. பார்த்து பல நாளாச்சோ ஏக்கத்தில சாந்திட்டியோ என்னான்னு சொல்லம்மா. ஏன் ஆசை அம்மாவே செல்லம்மா அம்மூனே அம்மு குட்டி கூப்பிட்டு அம்மு குட்டி வந்தேருக்கு பேசாமே கிடத்திருக்கு. என்னனையோ ஆளாக்கு எத்தனையோ கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்ட காலத்திலும் என்னையே தனிக்க விட்டேன் அம்மா. கண்ணு போட்ட பசுமாடு தாங்க என்ன காணாமே என வளர்த்தா தானி எங்கேன்னு கேக்குதம்மா. கண்ணு போட்ட பசுமாடு தாங்க என்ன காணாமே என வளர்த்தா தானி எங்கேன்னு கேக்குதம்மா. ஊரில் உள்ள திருநாயும் நம்ம வீட்டு வாசலிலே சோறுதான் போடுவனே வந்துதான் நிக்குதம்மா. நீ நட்ட நெல்லு நாத்தோ காய்ச்சி இப்ப இருக்குதம்மா. அறுவடை செய்ய இப்ப ஆளு இல்ல கருகுதம்மா. களத்து மேட்டு ஓரத்திலே நீ நட்ட மாமரமோ காசு இப்ப தொங்குதம்மா. பறிக்க இப்ப ஆளு இல்லை. என்ன பெத்த அம்மாவே ஏ ஆசை அம்மாவே செல்ல மக வந்து சின்ன மக வந்திருக்கு வாய் திறந்து பேச அம்மா. என்னங்க?
செல்வி, என்னதான் எழுதி கொண்டு வந்தாலும் நம்முடைய நிலைமை மாறப்போவது கிடையாது. இப்படித்தான் வாழ வேண்டும் என்று அன்றே பிரம்மன் நம்முடைய தலையில எழுதிட்டாமா, அதை யாராலையும் மாற்ற முடியாது.
ஆமாங்க.
இருந்தாலும் இங்க எங்கன்னா அம்மன் ஆலயம் இருந்தா கொஞ்சம் அழைச்சின்னு போயம்மா.
என்னங்க அதோ தெரியுதுங்க அம்மன் ஆலயம்.